அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் வரை மொத்தமாக பத்து ஆண்டுகள் அறுதி பெரும்பான்மையை மக்கள் வாரி வாரி வழங்கி இருந்தும் நீங்கள் நாட்டின் வளர்ச்சியில் கண்ணும் கருத்துமாக இருந்தீர்களே என்று நாட்டு சொத்துக்களை வித விதமாக திருடியவர்களை விட்டுவிட்டீர்கள். வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்திருந்தும் ஏன் அரசியல் கொள்ளையர்களை விட்டு வைத்தீர்கள்? டூ ஜி கொள்ளையர்களின் வழக்கை மீண்டும் தூசி தட்டி எடுப்பீர்களா? இல்லை எடுக்க மாட்டீர்களா? இப்போ வருமோ இல்லை அப்போ வருமோ என ஏங்கியவர்களில் பல பேர் இருக்கிறார்கள். இன்னும் விடை தெரியாமல் விழிக்கிறோம். A Raja, Kanimozhi யோக்கியர்கள் என்றால் அதையாவது பிரகடனப்படுத்துங்கள். சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய பொன்முடி தீர்ப்பு என்ன ஆனது? உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் வழக்கின் தன்மை நீர்த்து போக செய்யப்பட்டதா இல்லையா? இல்லை அவர் யோக்கியரா? விளக்கம் வேண்டும். திமுகவின் சபரீசன், உதயநிதி மற்றும் ஸ்டாலின் மேல் புகார்கள் இருந்தபோதும் இன்று வரை விசாரிக்கப்படவில்லை. அதன் உண்மை தன்மை ஆகியவை மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் மேல் ஏன் முறையான அல்லது தீர்க்கமான விசாரணை எடுக்கவில்லை? அதிமுக அரசு செய்த ஊழல் வழக்குகள், அதனை செய்த திமிங்கலங்கள் எல்லாம் ஏன் இன்னும் வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறது? அவர்களை பாதுகாப்பது யார்? திமுக அதிமுக இரண்டு ஒட்டுண்ணிகளும் ஒன்று சேர்ந்து பாஜகவை எதிர்கொண்டால் என்ன செய்வீர்கள்? திருடனும் திருடனும் ஒற்றுமையாகி தண்ணி காட்டினால் உங்களின் எதிர் தாக்குதலுக்கான திட்டம் என்ன? தமிழகத்தில் நடந்த அசிங்கங்களை மக்களில் ஒரு பகுதியினர் நடப்பதை உணர்ந்து கொண்டாலும் மீதி பேர் திருட்டுக்கும் கொள்ளையடிப்பவர்களுக்கும் ஒத்து ஊதிக்கொண்டுள்ளார்கள். அவர்கள் ஈனர்கள், திருத்துவது கடினம். ஆனால் திருடர்களுக்கும் சட்டம் ஒன்றுதானே. சாமானியன் பணத்தை முறையாக செலவு செய்ய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறோம். முறைகேடாக செலவு செய்யும் மாநில அரசுகளை களை எடுக்கவே மத்திய அரசை நியமித்திருக்கிறோம். என்ன செய்கிறீர்கள்? உங்கள் படத்தை போட்டு இதோ தமிழகத்தில் ரெய்டு, முக்கிய தலைகள் சிறைக்குள் செல்லும் என்றெல்லாம் உதார் விட்டு விட்டு திரிகிறீர்கள். தமிழகத்தில் ஒருவன் தான் சேர்த்திருக்கிற பணத்தை காப்பாற்றிக் கொள்ளவும் வழக்குகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் தன் பதவியை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளவும் திமுகவை எதிர்க்காமல் பம்மி வாழ்கிறான். கோவையின் மணிப்பிடியில் நாற்பது எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு நம் தலைவனை ஏகத்தாளம் செய்கிறான். திண்டிவனத்து சண்முகமோ பதினைந்து எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு நம் தலைவனை ஏகத்தாளம் செய்கிறான். தலையாட்டும் வீரனாக ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு தலைவனா சூனியம் வைக்கப்பட்டதால் விக்கிரவாண்டி திமுகவுக்கு பாய்விரிக்க முந்தானையை சரி செய்து கொண்டிருக்கிறான் அவர்கள் தலைவன். திருடர்களிடம் அரசாட்சியை கொடுத்துவிட்டு மத்தியில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இரண்டு திருடர்களும் யோக்கியர்கள்தான் என பறைசாற்றுங்கள். இல்லையேல் சிறையில் தள்ளுங்கள். வருகின்ற ஐந்து வருடத்தை உதார் விட்டு காலத்தை ஓட்டாமல் இருந்தால் பாஜக தொண்டர்கள் வேகமாக பணியாற்றுவார்கள். இல்லை என்றால் ஓசி பிரியாணி, குவார்ட்டர், போதை வஸ்து கொடுத்து எங்களை மாற்றிவிடுங்கள் திராவிடர்களாக. நன்றி.